என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். துத்திக்கீரை இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி காய் இருக்கும். இது வந்து மலச்சிக்கலுக்கு அல்லது மூலம் பௌத்திரம் இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போ பிளட்டோடு போகுது, மூலம் பிளட்டு போகுது, ப்ளீடிங் போகுது, அதுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்துங்க, அந்த ஆசனவாய் பகுதி மாதிரியே இருக்கும் அதனுடைய காய் பார்த்தீங்கன்னா. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து இதனுடைய பூ பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குங்க. இப்போ இதை நம்ம பறிச்சுக்கலாங்க. ஒவ்வொரு இலையாக பறிச்சுக்கோங்க. ஆனால் நல்லா மொத்தமாக இருக்கும். முடிஞ்ச அளவு நல்லா பிஞ்சு கீரையாக பறிச்சுக்கோங்க. அந்த டாப்பில் இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கோங்க. இந்த கீரை வந்து எல்லா நாளும் நம்ம எடுத்துக்கணுங்கிறது இல்லைங்க. அதாவது பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மூலம், பௌத்திரம், இந்த மாதிரி ஆசனவாய் வெடிப்பு, அப்புறம் மோஷன் போனதுக்கப்புறம் ரத்தம் வர்றது, அந்த இடத்துல வந்து எரிச்சல், வலி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, அப்படி உள்ளவங்க அந்த மாதிரி உள்ள பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து நீங்கள் இந்த கீரை வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த கீரையே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 4 நாள் அல்லது 5 நாள் சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் thuthi keerai poriayl தாங்க செய்யலான்னு இருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த இதெல்லாம் தூசி, அது மாதிரி பின்னாடி சில பூச்சி, ஒயிட்டாக பூச்சி அந்த மாதிரிலாம் இருக்குங்க. இதில் இருக்கிற மண், தூசு இதெல்லாம் போகிறதுக்காக நம்ம இங்கே ஒரு டப்பில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு கல் உப்பு, இதில் உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையெல்லாம் இந்த கல் உப்புலேயே போட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே முக்கி எடுத்துட்டோம்னா ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. இப்போ இந்த துத்திக்கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவர்ப்பு தன்மையாக இருக்குங்க. அதுக்காக நம்ம வந்து பாசி பருப்பு வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பும் போடலாம், கடலைப்பருப்பும் போட்டுக்கலாங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா சுடுதண்ணி நல்லா காய வச்சு கொஞ்ச நேரம் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும்.
thuthi keerai பொரியலுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாங்களா? ஒரு 4 பல்லு பூண்டு வச்சுருக்கேங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 மிளகு, ஒரே ஒரு மிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மிளகாயை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மிளகு மட்டும் போட்டுக்கோங்க. அல்லது மிளகும் வேண்டாம் அப்படின்னா மிளகு தூள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பூண்டையும் ஜீரகத்தையும் நல்லா தட்டிக்கிட்டு வந்துடலாங்க.
கீரை வந்து ஒரு 1/4 மணி நேரமாக உப்பு தண்ணியில் நல்லா ஊறிக்கிட்டு இருக்குதுங்க. இதை வந்து நம்ம ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக நல்லா பொடியாக நறுக்கிக்கலாங்க. இந்த மாதிரி பழுத்த இலையெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் போட்டு. இப்போ நம்ம வந்து இந்த கீரையை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும்? நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துட்டு திரும்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கணுங்க. ஏன்னா நம்ம இது கொஞ்சம் துவர்ப்பு, அதாவது நம்ம வாழைப்பூ பொரியல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும் பாருங்கள். அதை வேக வச்சும் வறுத்துட்டு பண்ணுறாங்க. இது வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. அதனால் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே துவர்ப்பு இருக்கும். அதுக்காக நம்ம எண்ணெயில் நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து பொரியல் பண்ணணும்னா அந்த துவர்ப்பு வந்து இருக்காதுங்க. அதுக்காக இப்போ இந்த கீரையை எடுத்துக்கலாங்க. திரும்ப நம்ம ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி நல்லெண்ணெயை விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப நல்லது. அப்படி எங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைனாலும் விளக்கெண்ணெய் ஊற்றலாம். விளக்கெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இந்த 3 எண்ணெயில் எது வேணாலும் நான் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு கடுகு கடலப்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாங்க. கீரையை வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கீரை வதக்கி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்து போட்டுக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணுன்னே நம்ம ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா இந்த பாசி பருப்பு, இதையும் போட்டுக்கலாம். இப்போ கீரை வந்து நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நான் வேக வச்சும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு இப்படியே ஊற வச்சும் போட்டு இதில் வேக வச்சோம்னாலும் நம்ம சாப்பிடும்போது எல்லாம் கடிபடும்போது கடித்து சாப்பிடும்போது அந்த துவர்ப்புத்தன்மை கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்காக நான் இப்படி போட்டேன். உங்களுக்கு வேக வச்சு தான் போடணுன்னா போட்டுக்கோங்க. ஆனால் கூட்டு நம்ம செய்ய போகிறதில்ல, பொரியலாக தான் செய்கிறோம். இது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
நீங்கள் எந்த கீரை வேக வச்சாலும் சரிங்க, அல்லது கூட்டு வச்சாலும் பொரியல் வச்சாலும் கொஞ்சம் லைட்டாக அஸ்கா போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கீரையோட கலர் வந்து அப்படியே கருக்காமல் அப்படியே இருக்கும். அதுக்காக எல்லா கீரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இது வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து எடுக்குங்க. தண்ணி வந்து ஒரு நல்லா இவ்வளோ இந்த அளவு கீரைக்கு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி டம்ளர்லேயே ஒரு நல்ல ஒரு பெரிய டம்ளர்லேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கீரை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு எடுத்துக்கலாம்.
அல்லது கீரை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டவுனில் இருக்கிறீங்க, கீரை கிடைக்கல, இது வந்து கரெக்டாக மழை காலத்தில் அப்போ தாங்க இது வந்து இந்த கீரை வந்து வளர்ந்து கிடக்கும். ரோட்டோரத்தில் தோட்டத்தில் எல்லாம் இது கிடைக்குங்க. இப்போ மழை கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ தான் நல்லா தழைஞ்சி வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறமெல்லாம் கிடைக்காது. அந்த மழை காலத்து அப்புறம் தான் இந்த கீரை கிடைக்கும். அதுக்கப்புறம் கீரை கிடைக்காது. அப்படி உங்களுக்கு கீரை கிடைக்கல அப்படின்னா இது வந்து துத்தி பொடினே விற்கிதுங்க, நாட்டு மருந்து கடையில் விற்கும். அந்த பொடியை வாங்கி நீங்கள் ஜூஸ் மாதிரியோட போட்டு அதில் அவங்கள கேட்டிங்கனாவே ஜூஸ் மாதிரி போட்டு நீங்கள் குடிச்சுக்கோங்க. 5 நாள், அதாவது ஃபஸ்ட்டு டே சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். நீங்கள் ரொம்ப அதிகமாக சாப்பிட்லனா கூட கொஞ்சமாக இதை வந்து பொரியலாகவும் சாப்பிட்லாம், கொஞ்சம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல நல்லா எரிச்சல் பெயினாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் இருக்கிறாங்க. அதுமாதிரி அது பெயின் வந்தவங்களுக்கு தாங்க தெரியும் அது கஷ்டம் என்னன்னு. எனக்கே இந்த மாதிரி இருந்ததை நான் சரி பண்ணிட்டேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், டாக்டர்கிட்டலாம் இதுக்கு போக தேவையில்லைங்க. எவ்வளோ நாள் இருந்தாலும் சரி அதுக்கு போக தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் டைம் வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். தொடர்ந்து 4-5 நாள் சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டாவே அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு தெரியும். அப்படி ஜூஸு அந்த சூர்ணம் அந்த பவுட்ரு வாங்கி சூர்ணமாக சாப்பிட்டா குடித்தாலுமே அதுவுமே நல்லா கேட்குங்க. அதுவும் இது நான் சொன்ன மெத்தடு படி நீங்கள் இந்த மாதிரி எப்படி கீரையை வந்து வாஷ் பண்ணணும், அந்த மாதிரி எந்த மாதிரி கீரை எடுக்கணும், நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த பொரியலை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லது பைல்ஸ் இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமா, பௌத்திரம் அந்த மாதிரி ஆசனவாய் வெடிப்பு உள்ளவங்க தான், ப்ராப்ளம் உள்ளவங்க தான் சாப்பிடணுமா, மற்றவங்களாம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு இல்லைங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா அந்த டைமுக்கு தான் இது கிடைக்கும், மழை காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி கீரை கிடச்சிச்சின்னா பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இதை நான் இங்கே டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கொடுங்க. Thank you.